வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்துக்கான ரயில்வே திட்டங்களுக்கு முந்தைய காங்கிரஸ் அரசை விட ஏழு மடங்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு நித்தி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பங்கேற்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். காவிரியில் ஆகஸ்ட் மாதத்தில் நாற்பத்தைந்து டி எம் சி தண்ணீரை கர்நாடகம் திறந்துவிட வேண்டும் என தமிழக அரசு காவிரி மேலாண்மை ஆணையத்தில் வலியுறுத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் வில்வித்தை பிரிவில் இந்திய வீரர்கள் இன்று பங்கேற்கின்றனர். இனி விரிவான செய்திகள். இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்கள் குறித்து சமூக வலைதளத்தில் அவர் கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்ட இளைஞர்களின் பங்கேற்பு அவசியம் என்று அவர் கூறியுள்ளார். இளைஞர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்புகளை ஏற்படுத்த அனைத்து முயற்சிகளையும் அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் பட்ஜெட்டில் இதற்காக அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்களையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒட்டுமொத்த வளர்ச்சியை உறுதி செய்வதுடன் அனைத்து தரப்பினருக்கும் பயனளிக்கும் வகையில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கல்வி, உள்கட்டமைப்பு, விவசாயம், வேலைவாய்ப்பு உருவாக்கம் என அனைத்திற்கும் இந்த பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பட்ஜெட் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் புதிய உத்வேகம் அளிக்கும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். பல்வேறு நாளிதழ்கள் இந்த பட்ஜெட் குறித்து பாராட்டு தெரிவித்திருப்பதையும் திரு நரேந்திர மோடி சமூக வலைதள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு முந்தைய காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தின் போது ஒதுக்கப்பட்ட நிதியை விட தற்போது ஏழு மடங்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலான காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு வெறும் எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டதாக கூறினார். தற்போது மத்திய பட்ஜெட்டில் மட்டும் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். மாநிலத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் அறுநூற்று எண்பத்தி ஏழு ரயில்வே பாலங்களும் சுரங்கப்பாதைகளும் ஆயிரத்து முன்னூற்று இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியிருப்பது கண்டனத்துக்குரியது என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தில்லியில் எமது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக மக்களின் நலனில் அக்கறையின்றி முதலமைச்சர் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதில்லை என்ற தமது முடிவை முதலமைச்சர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டார்.
முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் நடைபெற இருக்கின்ற நிதி ஆயோக்கினுடைய கூட்டத்தை புறக்கணிப்பேன் என்று சொல்லியிருப்பது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயலாகும். இது ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கு விரோதமான செயலாகும். அனைத்து மாநில முதல்வர்களும் கலந்து கொள்ளுகின்ற ஒரு போரம், அந்த போரம்ல அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வைக்காமல் இருப்பது தமிழக அரசு, தமிழ் மக்களுக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி. ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிப்பு என்பதை விட்டுவிட்டு இந்த கூட்டங்களை பயன்படுத்திக் கொண்டு தமிழ்நாட்டிற்கு வளர்ச்சிக்கு, தமிழ் மக்களினுடைய நன்மைக்காக அவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளாதது தமிழ் மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு துரோகம்.
நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட வரி சீர்திருத்தங்கள் காரணமாக வரி வருவாய் அதிகரித்துள்ளதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற வருமான வரி தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், முன்னெப்போதும் இல்லாத வகையில் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக கூறினார். வெளிப்படையான நடைமுறைகள் மற்றும் நெறிப்படுத்தப்பட்ட செயல்முறைகள் காரணமாக கடந்த பத்து ஆண்டுகளில் வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை இருநூறு சதவீதமும் வரி வருவாய் முன்னூறு சதவீதமும் அதிகரித்திருப்பதாக திரு ஆர் என் ரவி குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் காவிரியில் ஆகஸ்ட் மாதத்தில் நாற்பத்தைந்து டி எம் சி தண்ணீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும் என தமிழக அரசு காவிரி மேலாண்மை ஆணையத்திடம் வலியுறுத்தியுள்ளது. அந்த ஆணையத்தின் முப்பத்தி இரண்டாவது கூட்டம் அதன் தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. தமிழக அரசின் சார்பில் இந்த கூட்டத்தில் பங்கேற்ற நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலர் திரு மணிவாசன், தமிழகத்திற்கு உரிய நீரை கர்நாடக அரசு மாதந்தோறும் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியதாக பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
மழை நல்லா பெஞ்சிட்டு வர்றதுனாலையும் கர்நாடக மாநிலத்தில் இருக்க அணைகள் வந்து நிரம்பி விட்டதுனாலையும் தொடர்ந்து நம்மளுக்கு தண்ணீர் வரத்து வந்துட்டு இருக்கு. இப்போ கூட ச- சமீபத்தில் வந்த தகவலின் அடிப்படையில் கிருஷ்ணராஜ சாகர்லேருந்து இப்போ திருப்பியும் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கண்ணாடியை வந்து அவங்க திறந்திருக்கிறாங்க. அத்தோடு கபினியிலையும் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆகவே இந்த கூட்டத்தில் தண்ணீர் வந்து இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை, ஜூலையில் வந்து இது வரைக்கும் வந்த தண்ணீர் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆணையப்படி நம்மளுக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு. அதோட நம்ம நிப்பாட்ட முடியாது. இன்னும் வருங்காலங்களில் இந்த மந்த் எண்டு வரைக்கும் தண்ணி வரணும். அதை விட முக்கியமாக தொடர்ந்து அடுத்த ஆகஸ்ட் மாதம் நாற்பத்தஞ்சு டிஎம்சி போல நம்மளுக்கு வர வேண்டிய நீர் இருக்கு. ஸோ அதையும் வந்து வலியுறுத்தி தான் இந்த கூட்டத்தில் முக்கியமான கோரிக்கையாக நம்ம வச்சிருக்கோம். அதுதான் வந்து இந்த கூட்டத்தில் வலியுறுத்தின அடிப்படையில் தான் முப்பதாம் தேதி மீண்டும் ஒரு கூட்டம், ஒழுங்காற்று குழு கூட்டம் நடக்கின்றது.
தமிழகத்தில் விரைவில் நூறு மின்சார பேருந்துகள் இயக்கப்படும் என மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதற்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மேலும் நானூறு மின்சார பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். சென்னையில் மினி பேருந்துகளை இயக்குவது குறித்து புதிய கொள்கை வெளியிடப்பட்டு புதிய வழித்தடங்களும் அறிவிக்கப்படும் எனவும் திரு சிவசங்கர் கூறினார். தேனி மாவட்ட மலை கிராமங்களுக்கு வன பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சாலைகள் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாநில வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். அம்மாவட்டத்தின் மயிலாடும்பாறை பகுதிகளில் உள்ள மலை கிராமங்களுக்கு சாலைகள் மற்றும் பாலங்கள் அமைப்பது தொடர்பாக அவர் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், வனக்கட்டுப்பாட்டு பகுதிகள் குறித்து இப்பகுதி மக்களுக்கு முறையாக வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும் என வனத்துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சென்னை கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் செயல்பட தொடங்கும் என தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் புதிதாக நாற்பது ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்கப்பட உள்ளதாக கூறினார். ராமேஸ்வரத்தில் அமைக்கப்பட்டு வரும் பாம்பன் ரயில் பாலப் பணிகள் செப்டம்பர் மாதத்துக்குள் நிறைவடையும் என்று அவர் தெரிவித்தார். சென்னையின் நான்காவது ரயில் முனையத்தை வில்லிவாக்கத்திற்கு பதிலாக பெரம்பூரில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் திரு ஆர் என் சிங் தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். பங்களாதேஷில் இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டங்கள் தணிந்துள்ளதை அடுத்து அந்நாட்டு அரசு ஊரடங்கை தளர்த்தியுள்ளதால் அங்கு இயல்பு நிலை திரும்பி வருகிறது. தான்சானியா நாட்டின் நாடாளுமன்ற தலைவர் டாக்டர் துலியா எக்ஸன் புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினார். அஸ்ஸாம் முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா தில்லியில் மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லாலை சந்தித்து மாநிலத்துக்கான திட்டங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். மறைந்த பிரபல பாடகர் முகேஷின் நூற்றாண்டையொட்டி அவரது நினைவு தபால் தலையை மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் நேற்று புதுதில்லியில் வெளியிட்டார். மத்திய பிரதேச முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் நேற்று திருப்பூரில் பனியன் உற்பத்தி நிறுவனங்களை பார்வையிட்டு அவற்றின் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் கூட்டுறவுத்துறை சார்பில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் பயனாளிகளுக்கு வழங்கினார். கரூரில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நாளை நடைபெறும் என ஆட்சியர் திரு தங்கவேல் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி அழகுமீனா தலைமையில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணை நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் நீர்த்தேக்க பகுதியில் விவசாயிகள் வண்டல் மண் எடுக்க தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை கூறியுள்ளது. சென்னை அம்பத்தூர் மண்டலத்தில் சிவா விஷ்ணு குளம் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் முதலாவதாக வில்வித்தை பிரிவில் இந்திய வீரர்கள் இன்று பங்கேற்கின்றனர். ஒலிம்பிக் போட்டிகள் முறைப்படி நாளை தொடங்கவுள்ள நிலையில் அதற்கு முன்பாகவே சில போட்டிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இன்று நடைபெறும் வில்வித்தை தனிநபர் போட்டிகளில் இந்திய வீராங்கனைகள் தீபிகா குமாரி, அங்கிதா பகத், பஜன் கவுர் ஆகியோர் பங்கேற்கின்றனர். ஆடவர் பிரிவில் தீரஜ், தருண்தீப் ராய், பிரவீன் ஜாதவ் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்துக்கான ரயில்வே திட்டங்களுக்கு முந்தைய காங்கிரஸ் அரசை விட ஏழு மடங்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பங்கேற்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். காவிரியில் ஆகஸ்ட் மாதத்தில் நாற்பத்தி ஐந்து டி எம் சி தண்ணீரை கர்நாடகம் திறந்துவிட வேண்டும் என தமிழக அரசு காவிரி மேலாண்மை ஆணையத்தில் வலியுறுத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் வில்வித்தை பிரிவில் இந்திய வீரர்கள் இன்று பங்கேற்கின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.